ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சத்தான, ஆரோக்கியமான, முத்தான ஆறு ரெசிபி சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது அமிர்தசரி குல்ச்சா. என்ன பேரே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவை நல்லா சலிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு எண்ணெய், ஒரு சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சம் தயிர், சமையல் சோடா, பேக்கிங் சோடா, கொஞ்சமாக சர்க்கரை தே இனிப்பு சுவைக்காக கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, வெது வெதுப்பான பால், இதெல்லாம் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த மாவு அப்படியே கொஞ்ச நேரம் ஊறி இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம உருளைக்கிழங்கு தேவையான அளவு எடுத்து நல்லா வேக வச்சு மசிச்சுட்டு அது கூட பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்கி அந்த உருளைக்கிழங்கு கூட கலந்து அது கூட சாட் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் கலந்து நல்லா உருண்டை மாதிரி பண்ணி நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அது மாதிரி தேய்ச்சி அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்தால் சூப்பரான அமிர்தசரி குல்ச்சா ரெடிங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் சத்தானதாகவும் இருக்கும். இதுக்கு வந்து சாஸோ இல்லை எது எது வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம செய்கிறது முட்டை வச்சு வெஜிடபிள் கட்லெட் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா டால்டா கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மைதா, பால், வேக வச்ச முட்டை தேவையான அளவு, கலக்கிய முட்டை அதாவது ரா முட்டையும் கொஞ்சம் வேணும் கலக்கிறதுக்கு, இஞ்சி பச்சை மிளகா விழுது, உப்பு, மிளகாத்தூள், பிரெட் தூள், வெங்காயம், நறுக்கி வேக வைத்த காய்கறி, என்னென்ன காய்கறி வேணுமோ அதெல்லாம் தேவையான அளவு எண்ணெய். ஃபஸ்ட்டு வந்து டால்டாவை கொஞ்சம் போட்டு உருக்கி எடுத்து வச்சுக்கோங்க. மைதாவை அதுக்குள்ளே சேர்த்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வந்தோடனையும் அது கூட லைட்டாக வெகு வெகுன்னு இருக்கிற பாலை வந்து உள்ளே ஊற்றி அப்படியே நல்லா கலக்கிட்டே வாங்க. சாஸ் மாதிரி வரணும். சாஸ் பதம் வந்தோடனையும் நாம் வந்து அது கூட நறுக்கி வச்சுருக்க காய்கறி, முட்டை அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, உள்ளே போட்டு நல்லா அடுப்புலேயே வச்சு கலக்குங்க. மாவு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணி சூடு ஆறுனதும் உருண்டையாகவோ இல்லை நம்மளுக்கு வந்து கட்லெட் ஷேப்பில் வேணுமோ என்ன ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. ஆரோக்கியமாக இருக்கும், சத்தானதாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்குறது குழந்தைகளுக்கு ரொம்பவே சத்தாக இருக்கக்கூட ராகி லட்டு ரெசிபி தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த பாகு, வெள்ளைப்பாகை காய்ச்சி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மெயினாக வேண்டியது கருப்பு எள்ளுங்க. கருப்பு எள்ளை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு வெறும் வடைச்சட்டியில் லைட்டாக சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ எதுவும் ஊற்ற வேண்டாம். நெக்ஸ்ட்டு அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி, திராட்சை அதெல்லாமே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே வடைச்சட்டி அந்த நெய் கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு ராகி மாவை போட்டு நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வறுத்துக்கோங்க. மாவு நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் அது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சையெல்லாம் போட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் போட்டுட்டு க வறுத்து வச்சுருக்கிற எள், கருப்பு எள் அண்டு பாகு எல்லாத்தையுமே போட்டு நல்லா பதமாக உருண்டை பதம் வர மாதிரி வந்து ஆஃப் பண்ணோன்னே சூடு ஆறுனதும் நம்ம நம்மளோட ராகி லட்டு ரெடிங்க. இது நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். வேணால் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். சத்தானதாகவும் ஆரோக்கியமானதும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இது வரைக்கும் யாருமே சொல்லிக் கொடுக்காத சீக்ரெட் ரெசிபி சேப்பங்கிழங்கு வறுவல். அது சேனக்கிழங்கு வறுவல் ரெசிபி தான். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. அதுக்கு தேவையான பொருட்கள் சேனக்கிழங்கு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், தேவையான எண்ணெய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், உப்பு, பெருங்காயத்தூள். இதெல்லாமே நான் சொல்லியிருக்கிற அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் கிழங்கு நல்லா கழுவி குக்கரில் ஒரு ரெண்டு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனதும் அதை தோலை உரித்து அதை நான் வந்து நான் என்ன வடிவில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம ஷேப் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம சொன்ன அந்த மசாலா தூளெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தூளெல்லாம் கிழங்குல நல்லா படுற மாதிரி கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கலக்கி எடுத்து வச்சுட்டு எண்ணெயை நல்லா காய்ச்சி அதில் நம்ம பொரித்து எடுத்தோம் அப்படின்னா சூடான சத்தான சேப்பக்கிழங்கு வறுவல் ரெடிங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்குறது இது வரைக்கும் யாருமே இது செஞ்சுருக்க மாட்டீங்க, சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது தேவையான அளவு கிழங்கு எடுத்துக்கோங்க, வெல்லம் எடுத்துக்கோங்க, தேங்காய் பால் எடுத்துக்கோங்க, ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், நெய், தேவையான முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே அடுப்பில் வச்சு வெல்லத்தை பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே ஊற்றி ஏலக்காய் ஏலக்காய் தூள், சுக்கு, முந்திரி திராட்சை, பாதாம், நம்மளுக்கு என்ன வேணுமோ தேங்காய் பால், தேங்காய் பால் வேணும்னா வேக வச்ச சேமியா அதெல்லாம் உள்ளே போட்டு அடுப்பில் வச்சு பதம் வந்தோடனே ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான சக்கரவள்ளி பாயாசம் ரெடிங்க. ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you so much and keep support me. Thank you.